Sir வணக்கம் சார். நீங்கள் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி டெல்லி தமிழ் பத்திரிகையாளர் சார்பாக உங்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டோம். நீங்கள் கொடுத்தீங்க. வந்து உங்களை சந்தித்தோம், கோரிக்கை வச்சோம். அனைத்து கோரிக்கையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்க. டெல்லி தமிழ் பத்திரிகையாளர் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
ரெண்டாவது, கௌட்டியால மார்க்கில் புது கட்டிடம் ஒன்று கட்ட வரப்போகுது. அந்த கட்டிடத்தில் கலைஞர் வந்து எங்களுக்கு வந்து முதல்வர் மாத்திரம் இல்லை, எங்களோட நெருக்கமான எங்கள் பத்திரிகையாளர் கூட. அவர் டெல்லி அவர் வந்தபோது ஒரு சந்திப்பு நடந்தது. அதில் ஒரு இன்சிடென்ட் நடந்து அதை உங்களுக்கு சுட்டிக்காட்டி கலைஞர் நினைவாக புது தமிழ்நாடு இல்லத்தை எங்களுக்கு பத்திரிகையாளர் அரங்கம் ஒன்று கட்டி கொடுக்கணும்னு உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஒரு இதை சந்திப்பு நடக்கும்போது ஜெயா டிவி நிருபர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டபோது ஒரு வித்தியாசமாக கேள்வி கேட்டார். அப்போ வந்து TR Balu sir, A Raja sir, Palani Manickam 3 பேரும் அவர் அடிக்க வந்தாங்க. அப்போ கலைஞர் சொன்னாரு, யோ நிறுத்தியா, நானும் அவனும் ஒரே ஜாதியா, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா ஒரே ஜாதியா சொல்ற அப்படின்னு. அவரும் பத்திரிக்கையாளர், நானும் பத்திரிக்கையாளர், நாங்க 2 பேரும் எங்களுக்குள்ள நான் பிரச்சனை தீர்த்துப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதனால கலைஞர் நினைவா எங்களுக்கு புதுடெல்லி கௌட்டில்ய மார்க் ஹவுஸ்ல எங்களுக்கு ஒரு புது அறை ஒன்று கட்டி கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறோம் சார். மூணாவது சார், உங்களுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையை உங்க கவனத்துக்கு கொண்டு வர சார். டெல்லியில தமிழ்நாடு இல்லத்தை 2008 2009 இருந்து தினக்கூலி அடிப்படையில வேலை செஞ்சு வராங்க. 7 பேரை பணி நீக்கம் செஞ்சு ஒப்பந்த அடிப்படையில் தான் நீங்க வரணும்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் நிறுத்தியிருக்காங்க. இது வந்து முருகானந்த சார் இங்க இருக்கும்போது அவரோட தலைமையில வந்து அவங்க செமி ஸ்கில் லேபரா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா முருகானந்த சார் போனப்புறம் திருப்பி அவங்கள அன்ஸ்கில் லேபரா போட்டு அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்க ஒரு நல்ல தீர்வு கொடுத்து அந்த 7 குடும்பத்தையும் காப்பாற்றணும்.
சார்.
சார், கடந்த முறை நீங்க வந்து பிரதமரை சந்திக்கும் போது மத்தியில வந்து பாஜக அறுதி பெரும்பான்மை ஆட்சியில் இருந்துச்சு.
है जब।
இந்த தடவை அவங்க கூட்டணி பலத்தோட தான் ஆட்சியில் இருக்காங்க. கடந்த முறை நீங்க சந்தித்த போது பிரதமரோட அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? இந்த முறை அவருடைய அணுகுமுறை எப்படி நீங்க உணர்ந்தீங்க?
அவர் பிரதமராக சந்திச்சார், நான் முதல்வராக சந்திச்சேன், அவ்வளோதான். இதில் என்ன இருக்கு?
இல்ல, மக்களுக்கு கோரிக்கைகள் மீது அவர்கள் கவனமா கேட்டார்.
எல்லாம் கேட்டார், பொறுமையாக கேட்டார். இன்னும் சொன்னால் 15 நிமிஷம் தான் டைம் இருக்கும், எப்போ நியாயமாக கொடுப்பாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 நிமிஷம் வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். அதனால் எப்படி இருந்துச்சுங்க எனக்கு தெரிஞ்சுங்க. அவ்வளோ.
சார், தமிழகத்துல வந்து ஆட்சி ஒரு பங்கீடு கேட்கறாங்க, ஆட்சியில வந்து பங்கு கேட்கறாங்க.
சார், மீனவர்கள் விவகாரத்துல
அந்த நிலைமையில இருக்கிறதுனால உங்க கூட்டணி ஆட்சிக்கு நீங்க பங்கு கொடுக்கணும்.
யார் கேட்குறா?
உங்களுடைய கூட்டணி கட்சி
இல்லை, யார் கேட்டாங்களோ, யார் கேட்குறான்னு சொல்கிறீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் தான் அதை திசை திருப்பி பெரிதுபடுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, கூட்டணி கட்சிக்கு ஆட்சி
இல்லை, அது அவங்க கொள்கையாக இருக்கலாம், அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவும் புதுசாக சொல்லலை.
சார், மீனவர்கள் விவகாரத்துல நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. தொடர்ந்து தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருது. நேற்று முன்தினம் கூட அவர்கள் மீன் பிடிக்காம திரும்பி வந்திருக்கிறாங்க.
புது அரசாங்கம் இலங்கையில பொறுப்பேற்றிருக்கு, அனுரா திசாநாயக்க பொறுப்பேற்றிருக்காரு. இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஒரு 7 கூட்டம் இதுவரைக்கும் கடந்த 2019 நடந்திருக்கு. அதுல தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதிகள், தமிழக மீனவர்களுடைய பிரதிநிதிகள் பங்கேற்பதற்கான ஒரு கோரிக்கை என்பது தமிழ்நாடு அரசு சார்பாக முன்வைக்கப்படுமா? இது இந்தியாவிலேயும் அந்த கூட்டம் நடக்கிறதுக்கு, ஏன்னா ஏற்கனவே பல்வேறு வழிமுறைகள் வகுத்து தற்பொழுது வரையிலும் ஒரு 4 ஆண்டு காலமா அது செயல்படுத்தப்படாமல் இருக்கு. அது செயல்படுத்துவதற்கான கோரிக்கைகள் இன்று
அது சார்பாக தான் விளக்கமாக கொடுத்துருக்குறோம். மனு வந்து பிரதமர்கிட்டே கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் ஜெய்சங்கர்கிட்டே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் சொன்னதெல்லாம்
புதிய கல்விக் கொள்கை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க பிரதமர்கிட்ட. இப்ப கையெழுத்து போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? பிரதமர் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு?
நான் கலந்து பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
சார், மீனவர் பிரச்சனை பற்றி பேசணும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து திமுக வந்து கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததா இலங்கை காரணம்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காங்க.
திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க.
திமுக கச்சத்தீவை இல்ல, திமுக காங்கிரஸ் தான் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தோம் குற்றச்சாட்டு.
ம், இல்லை இல்லை, நாங்கள் எதிர்த்துருக்குறோம். தவறான செய்தி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. ஆ, இல்லை இல்லை, நீங்கள் தொடர்ந்து இதே சொல்லிட்டா தொடர்ந்து இதான் சொல்லுவேன்.
இல்ல, அந்த
நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் தாரவாக இருக்கல. அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு, சட்டமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
திமுக அரசு தடுக்க வரல.
அது நீங்களா பேசுகிற கருத்து விடுங்க. சரி,
சார், நேற்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலையாகியிருக்காரு. அது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆ, சட்டமன்றத்தில் தீர்மானமாக போட்டிருக்கிறோம்.
சார், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நேற்று ஜாமீன்ல வெளியாகிறார். உங்களுடைய கருத்து என்ன அது பற்றி? உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு.
நான் அந்த நேரத்தை சொல்லியிருக்கேனே, துணிச்சலோடு இருந்திருக்கிறாரு. அவருடைய துணிவை நாங்கள் பாராட்டுறோம். நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதியை போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, அவருக்கும் இருக்குது.
சார், இதற்கு முந்தைய பிரதமருடனான சந்திப்பெல்லாம் இனிமையா, இதற்கு முந்தைய பிரதமருடனான சந்திப்பு மகிழ்ச்சியாக இருந்தது நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. ஆனா மத்திய அரசுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கா? தமிழகத்திற்கான உரிமைகளை கொடுக்குறாங்களா?
நாங்கள் வந்து அப்பப்போ எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம். அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க.
சார், காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
தமிழக அமைச்சரவையில் எப்போது மாற்றம் இருக்கும் சார்?
என்ன
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
மரியாதை சந்திப்பது அவங்களும்
Sir, can you please speak in English about your meeting with Prime Minister?
என்ன சொல்கிறேன்,
இங்கிலீஷ்ல
என்ன சொல்கிறீங்க?
PM meeting பத்தி, பிரதமருடைய சந்திப்பு பத்தி இங்கிலீஷ்ல பேசுங்க.
PM சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
சார், காவிரி விவகாரத்துல மத்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கிறதா திட்டமிட்டிருக்காங்க கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்.
ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு.
மேகதாது விவகாரத்தில், மேகதாது விவகாரம்.
அதை பற்றி வேறு நான் கலந்து ஆலோசிக்கிட்டு இருக்கோம்.